Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
blueberry பழத்தை உண்பதால் கிடைக்கும் 11 வகையான பயன்கள் எவையெனில், ப்ளூபெர்ரி பழத்தில் உள்ள நார்ச்சத்து ஆனது உணவை விரைவில் ஜீரணிக்க உதவுகின்றது. ப்ளூபெர்ரி பழம் குறைவான கலோரி அளவை கொண்டுள்ளதால் உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. கண் நோய்களை வரவிடாமல் தடுத்து கண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. குறிப்பாக மேக்குலா டீஜெனரேஷன் என்கிற விழிப்புள்ளி சிதைவு நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. குறிப்பாக பிரஸ்ட் கேன்சர் என்கிற மார்பக புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. ப்ளூபெர்ரிகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் என்கிற ஆக்சிஜன் ஏற்றிகள் மற்றும் விட்டமின்களானது ஆரோக்கியமான இளமையான சருமத்தை பெற உதவுகின்றது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவி இதய ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கின்றது. ப்ளூபெர்ரி பழத்தில் உள்ள ஆந்தோசயனின் மற்றும் ஃப்ளேவனாய்டுகளானது மூளையின் செயல்திறனை துரிதப்படுத்துவதுடன் ஞாபக சக்தி திறன் மற்றும் அறிவாற்றலையும் மேம்படுத்துகின்றது. உடற்பயிற்சி செய்வதால் வந்த தசை சோர்வை நீக்கி புத்துணர்ச்சி அளிக்கின்றது. யூரினரி டிராக்ட் இன்ஃபெக்ஷன் என்கிற சிறுநீரக தொற்றை சரி செய்கின்றது. ஆரோக்கியமான எலும்புகளை பெற உதவுகின்றது.
மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.